Trichy மாவட்டத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டிருக்கிறார். மூன்று புள்ளி மூன்று ஒன்று லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு திருச்சியிலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் இளவரசன், திருச்சியில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் நீக்கப்பட்டவர்களின் விவரமாக மூன்று புள்ளி மூன்று ஒன்று லட்சம் இருக்கிறது. தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பா சிகாமணி, திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருத்தம் செய்யப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியல் சற்று முன் மாவட்ட ஆட்சியர் சரவணன் வெளியிட்டார். திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை மொத்தம் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இதுல கடந்த பத்தாவது மாசத்தின் கணக்கு படி வந்து இருபத்தி மூணு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மொத்த வாக்காளர்கள் இருந்தனர். தற்போது எஸ்ஐஆர் திருத்த பணிக்கு பிறகு மூணு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு பேர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தற்போது வந்து ஒன்பது சட்டமன்ற தொகுதியிலும் வந்து இருபது லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வாக்காளர்கள் தான் உள்ளனர். இதுல வந்து திருச்சி மாவட்டத்துல ஒன்பது சட்டமன்ற தொகுதியில வந்து அதிக வாக்காளர்கள் கொண்ட தொகுதியாக வந்து ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி உள்ளது. இந்த சட்டமன்ற தொகுதியில மொத்த வாக்காளர்கள் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். அதே போல குறைந்த வாக்காளர்கள் கொண்ட பகுதியா வந்து துறையூர் சட்டமன்ற தொகுதி உள்ளது. இந்த சட்டமன்ற தொகுதியில ரெண்டு லட்சத்தி இரண்டாயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். அது மட்டும் இல்லாமல் கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மொத்த வாக்குச்சாவடி எண்ணிக்கை திருச்சி மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணாக இருந்த நிலையில தற்பொழுது அதிகரித்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குச்சாவடிகள் வந்து அதிகரித்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சாக உள்ளது. இந்த நிலையில வந்து சுமார் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்து எழுநூத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு பேர் வந்து இந்த வரை வாக்காளர் பற்றிய புதிய இதுல நீக்கப்பட்டுள்ளது. பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அனைத்து அரசியல் கட்சி முகவர்கள் முன்னிலையில் தான் இந்த வெளியிடப்பட்ட நிலையில வந்து இந்த இது வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்கள் தகுந்த ஆதாரத்துடன் ஆதாரத்துடன் வருகிற பத்தொன்பது மற்றும் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறுகிற அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெறுகிற உரிமை கோரல் மற்றும் ஆட்சேபங்களை தாக்கல் செய்யலாம் எனவும், அது மட்டும் இல்லாமல் வருகிற சிறப்பு அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அந்தந்த முகாம்ல வந்து வாக்காளர் வாக்காளர் முகாம்ல வந்து வருகிற இருபதாம் தேதி மற்றும் இருபத்தி ஒன்னாம் தேதி சனி ஞாயிறுல வந்து வாக்குச்சாவடியில சிறப்பு முகாம்கள் நடைபெறுது. அந்த முகாம்ல வந்து வாக்காளர்கள் படிவம் ஆறு ஆறு எட்டு என சேர்த்தல் நீக்கல் ஆகியவற்றை மனு அளிக்கலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.